ஜான்சி ராணி பூங்காவில் 5 பேரை கொண்டு அந்த இளைஞரணி ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு 30 லட்சம் இளைஞர்களை அந்த அணியில் சேர்த்து இந்திய அரசியல் சரித்திரத்திலேயே ஒரு அரசியல் கட்சி அந்த இளைஞரணி செயலாளராக நம்முடைய இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு அறிவு திருவிழாவை வள்ளுவர் கோட்டத்தில் ஏற்பாடு செய்து அந்த 60 அரங்கங்களில் திருநங்கைகளுக்கும் ஒரு அரங்கை ஒதுக்கி தந்து தாய் கழகம்தான் எல்லாம் என்பதை சொல்லாமல் சொல்ல தலைவன் நம்முடைய இளைய தலைவர் அவர்கள். ஆனால் இந்த அறிவு திருவிழாவை ஒரு தற்குறியின் தலைவர் அனில் குஞ்சுக்கு தலைமையேற்றிருக்கிற ஒரு நடிகர் தன்னுடைய வீடியோ வெளியிட்டு புலம்பி தீர்த்திருக்கிறார். அது அறிவார்ந்த திருவிழா, சுயமரியாதை ஊட்டப்பட்டது. அங்கு யாரும் விசிலடிக்கவில்லை, யாரும் நெருக்கடியில சிக்கவில்லை, யாரும் கரண்ட் கம்பை பிடிச்சி தொங்கல, யாரும் டிரான்ஸ்பார் மேல உட்காரல, யாரும் பஸ் டயரு கீழே போல. அறிவுன்னு சொன்னால் நடிகருக்கு பிடிக்குமா? புலம்பி தீர்த்திருக்கிறார். வணக்கம், நான் உங்கள் Saidai Sadhiq, Dravidathin Kural YouTube channel மூலியமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்தியாவில் எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லாத பெருமை, எந்த அரசியல் கட்சியும் நடத்த முடியாத, நடத்திட இயலாத, யோசிக்கவே முடியாத ஒரு அணியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர் அணி என்று ஒரு அணி இருக்கிறது. 1980 மதுரை ஜான்சி ராணி பூங்காவில் நம்முடைய இன்றைய முதலமைச்சர், தமிழ்நாட்டின் திசைகாட்டி, இந்தியாவின் வழிகாட்டியாக இருக்கிற அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் ஜான்சி ராணி பூங்காவில் 5 பேரை கொண்டு அந்த இளைஞர் அணி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த 5 பேரில் ஒருவராக நம்முடைய இன்றைய தலைவர் இருந்து அதுக்கு அமைப்பாளராக மாறி மாநில செயலாளராக மாறி ஒரு 25-30 ஆண்டு காலம் அந்த அணியை, 5 பேர் துவக்கப்பட்ட அந்த அணியை 20 வருடத்தில் ஒரு 30 லட்சம் இளைஞர்களை அந்த அணியில் சேர்த்து தன் உழைப்பால், வேர்வையால், இரத்தத்தால் அந்த அணியை உருவாக்கி இந்தியாவில் தேசிய முன்னணி சென்னை கடற்கரையில் துவக்க விழாவில் பிரம்மாண்டமான அணிவகுப்பை நடத்தி காட்டிய தலைவர் இன்றைய முதலமைச்சர். ஜெயலலிதா ஆட்சிக்கு பிறகு 96 இதே திருச்சியில் மிகப்பெரிய திருப்புமுனை மாநாட்டில் கலைஞர் அந்த மாநாட்டில் மாலை 5 மணி உட்கார்ந்து மறுநாள் காலை 8 மணி வரையில் மேடையிலே உட்கார்ந்து இளைஞரணி பேரணியை பார்வையிட வைத்து 18 மணி நேரம் இந்திய அரசியல் சரித்திரத்திலேயே ஒரு அரசியல் கட்சி பேரணி நடத்தியது என்று சொன்னால் திமுக, அதனுடைய துணை அமைப்பான இளைஞரணி. அதுக்கு பிறகு நடந்த சேலம் மாநாடாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு 2007 நடந்த இளைஞரணி வெள்ளி விழா மாநாடாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரு அணி, ஒரு கட்சியில் இளைஞரணி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்தியாவிற்கே வழிகாட்டியாக உதாரணமாக இருந்தவர் இன்றைய முதலமைச்சர், நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள். அதற்கு பிறகு 2-3 செயலாளர்கள் வந்திருந்தாலும் அந்த அணி நடந்திருந்தாலும் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு, தமிழ்நாட்டு இளைஞர்களாம் ஆர்வத்தோடு பங்கேற்கக்கூடிய அளவிற்கு அந்த இளைஞரணி செயலாளராக நம்முடைய இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்று சொல்வார்கள். இது 16 அடி பாய்கிற குட்டி அல்ல, 32 அடி பாய்கிற குட்டி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த அணியை செம்மைப்படுத்தி வேகப்படுத்தி மாவட்ட, மாநகர, பகுதி, ஒன்றிய, பேரூர் அமைப்பால் மட்டுமல்லாமல் வட்ட, வாக்குச்சாவடி அளவுக்கு அந்த இளைஞரணியை கொண்டு போய் நிர்வாகிகளை நியமித்த பெருமை இன்றைய துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாரும். ஒரு மிகப்பெரிய ஒரு விழா. அவர் தலைவர் கலைஞரின் பேரன், இன்றைய முதலமைச்சருடைய மகன், எல்லை திமுகவினுடைய எதிர்கால நம்பிக்கை, கோடிக்கணக்கான தொண்டர்களால் எதிர்பார்க்கிற தலைவன் எப்படி என்று சொன்னால், கடந்த வாரம் அறிவு திருவிழாவை வள்ளுவர் கோட்டத்தில் ஏற்பாடு செய்து 10 அமர்வுகளை தனித்தனி நேரத்தில் தனித்தனியாக தலைப்புகளை கொடுத்து 10 அமர்வுகளை உருவாக்கி 44 சொற்பொழிவாளர்களை, தமிழகம் விரும்பக்கூடிய ரசிக்கக்கூடிய அறிவார்ந்து பேசக்கூடிய சொற்பொழிவாளர்களை எல்லாம் கொண்டு வந்து 10 அமர்வுகள் வைத்து தனித்தனி தலைப்புகளை கொடுத்து வியந்து போட்டி பாராட்டக்கூடிய ஒரு அறிவு திருவிழாவை நம்முடைய துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் நடத்தினார். ஒரு அறிவார்ந்த திருவிழா மாத்திரம் ஒரு புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செய்து ஒரு 60 அரங்கங்கள், அந்த 60 அரங்கங்களில் திருநங்கைகளுக்கும் ஒரு அரங்கை ஒதுக்கி தந்து இந்தியாவின் ஒரு அரசியல் கட்சியின் சார்பு அணி எப்படி செயல்பட வேண்டும் என்று உதாரணமாக நின்றவர் நம்முடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நுழைகிற போது இளைஞரணி அரங்கமும், வெளியே வருகிற போது கலைஞர் கருவூல அரங்கமும் அமைத்து தாய் கழகம்தான் எல்லாம் என்பதை சொல்லாமல் சொல்ல தலைவன் நம்முடைய இளைய தலைவர் அவர்கள். பல பேச்சாளர்கள் பேசினார்கள். புத்தக அரங்கம், பெரியாரிய புத்தகங்கள், அம்பேத்கருடைய புத்தகங்கள், கம்யூனிஸ்ட் புத்தகங்கள், அறிவு சார்ந்த புத்தகங்கள், சுயமரியாதை ஊட்டுகிற புத்தகங்கள். ஒரு வார காலத்தில் 5 லட்சம் இளைஞர்களுக்கு பட்டை திட்டப்பட்ட வைரமாக, அறிவு கருவூலமாக அந்த அறிவு திருவிழா இருந்தது என்று சொன்னால் யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இந்த அறிவு திருவிழாவை ஒரு தற்கூரியின் தலைவர் அனில் குஞ்சுக்கு தலைமையேற்றிருக்கிற ஒரு நடிகர் தன்னுடைய வீடியோ வெளியிட்டு புலம்பி தீர்த்திருக்கிறார். என்னை பற்றி பேசுகிறார், உங்களை பற்றி பேசவே இல்லைங்க. அது அறிவார்ந்த திருவிழா, சுயமரியாதை ஊட்டப்பட்டது, மாநில சுயாட்சி பேசப்பட்டது, செம்மொழி பற்றி பேசப்பட்டது, மதவெறி வீழ்த்த வேண்டும் என்று பேசப்பட்டது, ஜனநாயகம் காக்க வேண்டும் என்று பேசப்பட்டது, ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று பேசப்பட்டது, பெரியார் சிந்தனைகள் கொண்டு வரப்பட்டது, அண்ணாவின் பேச்சு ஆராயப்பட்டது, கலைஞரின் செந்தமிழும் இலக்கியமும் வீரமும் அங்கே பறைசாற்றப்பட்டது, இன்றைய முதலமைச்சர் ஒன்றிய அரசோடு போராடுகிற தன்மை சொல்லப்பட்டது, இந்தியாவின் தேர்தல் ஆணையத்தின் கேலி கூத்துகள் அங்கு பட்டியலிடப்பட்டது, ஜனநாயகம் எப்படி காப்பாற்றப்பட வேண்டும் இளைஞர்களுக்கு வகுப்பெடுக்கப்பட்டது, எல்லோரும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சபதம் ஏற்கப்பட்டது. இங்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, நாமெல்லாம் தமிழர்கள் என்று கொள்கை சார்ந்த பேச்சும் அந்த அறிவு திருவிழாவில் நடைபெற்றது. அங்கு யாரும் விசிலடிக்கவில்லை, யாரும் நெருக்கடியிலே சிக்கவில்லை, யாரும் மாண்டு போகவில்லை, யாருக்கும் குடிக்கிற தண்ணீர் பிரச்சனை வரவில்லை, யாருக்கும் இயற்கை உபதை கூட கழிப்பதற்கு சங்கடங்கள் ஏற்படவில்லை, யாரும் கரண்ட் கம்பை பிடிச்சி தொங்கல, யாரும் டிரான்ஸ்பார் மேல உட்காரல, யாரும் பஸ் டயரு கீழே போல, யாரும் எந்த பெண்களிடத்தையும் தவறாக நடக்கவில்லை, யாருடைய பர்சும் காணாமல் போகவில்லை, யாருடைய செயினும் அறுக்கப்படவில்லை. ஆகவே தான் அதை அறிவு திருவிழா என்று சொல்லுகிறோம். அறிவு என்று சொன்னால் நடிகருக்கு பிடிக்குமா? புலம்பி தீர்த்திருக்கிறார். ஒரு உதாரண புருஷனாக எதிர்காலத்தின் தலைவர் எப்படி இருக்கும் என்பது நிகழ்காலத்தில் காட்டிய தலைவராக நம்முடைய தலைவர் அண்ணன் உதயநிதி இருக்கிறார். பின்பற்றுவோம், பணியாற்றுவோம், வென்று காட்டுவோம். வணக்கம்.